ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு பெரிய vlog போட்டுட்ருக்கேன். என் ஃபேமிலியோட நான் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு எங்கே போயிட்டுருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கேன். ஸோ நாங்கள் ஃபேமிலியோட டூர் தான் போகிறோம். வருஷத்தில் 2 வாட்டி டூர் போவோம். இயர் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி போவோம். அதேமாதிரி இயர் நடுவில் வந்து எப்போவுமே திருச்செந்தூர் போவோம். எங்கள் தாத்தாவோட குலதெய்வம் அதுதான். இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் ஃபஸ்ட்டு கன்னியாகுமரி ட்ரெயின் போட்டிருந்தோம்.
இந்த பக்கம் 19 இருக்கு. கீழே இதுவா கீழே வந்துருமா, அடியில் வரும். எங்க 18 சென்டர் 18 என்ன
17 கீழே தான், 18 நடுவில், 20 கீழே.
20 கீழே. அவ்வளோ முடிஞ்சு போச்சு. கீழே யாராவது உட்காந்து சொல்லு கொஞ்சம் கீழே என்ன வந்து பார்த்துக்கலாம். வை இப்படி தூக்கு மேலே போட்டுக்கலாமா? இங்கே மேலே தூக்கி போட்டு இங்கே இது மொத்தம் 6 நம்பர் தான்.
இங்கே எது எது? இந்த 6 ஃபுல்லாக நம்மள்தா? இது ரெண்டு இல்லையா?
தூக்கி மேலே போட்டுக்கலாமா?
ஆ
தூக்கு தூக்கு தூக்கி தூக்கு தூக்கி
போய் ஏசியில் ஓசி காற்று வாங்கிட்டு வா. இரு.
தூக்கி இல்லாமா? அடியில் தூக்கு, அடி அடி பெட்டி பெட்டி.
அப்புறம் என்னங்க, ட்ரெயின்குள்ளே ஏறியாச்சு. ஏறிட்டுக்கு அப்புறம் லக்கேஜெலாம் எடுத்து எங்கள் தாத்தாவும் என் தங்கச்சி அடுக்கிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் யூடியூப்கோசம். லக்கேஜெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் தாத்தா டிக்கெட் எடுத்து வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தார், எதெல்லாம் நம்ம சீட்டுன்னு சொல்லிட்டு. அவருக்கு சொல்லி நான் புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இது நம்ம சீட்டு தாத்தா, இது நம்ம சீட்டு இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்கள் நினைக்கலாம் 5 பேர் தானே இருக்கீங்க, எதுக்கு இத்தனை சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேளை எங்கள் சித்தியோட ஃபேமிலியும் வந்து செங்கல்பட்டுலேருந்து ஏறிக்கிறாங்க, அதனால தான். அப்புறம் லக்கேஜெல்லாம் எடுத்து மேலே செட்டில் பண்ணிவிட்டு ஏற கட்டிட்டு அப்புறம் ஓசி காற்றுவாங்க. பக்கத்துலேயே ஏசி கோச் இருந்துச்சு, அங்கே போயிருந்தோம் நானும் என் தங்கச்சியும். நிறைய வீடியோஸ்லாம் அங்கே எடுத்தோம், அது ஷார்ட்ஸ் வீடியோவாக வரும். அப்புறம் இந்த ட்ரெயினோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ட்ரெயின் நம்பர் வந்து 12633. இது வந்து கன்னியாகுமரிக்கு போகிற ஸ்ட்ரெயிட் ட்ரெயின், SF Kanyakumari express. இது வந்து எக்மோர் வந்து 5:20 PMக்கு எடுக்கிறான். காலையில் வந்து 5:30 AMக்கு விட்டுருவாங்க. இது வந்து வெறும் நார்மல் ஸ்லீப்பர் கோச். இதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து 440 வாங்கினாங்க. ஏசி கோச்சுக்கு எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல.
ஃப்ரெண்டு ஒருத்தர் பைக் வேறு கொடுத்து விட்டாரு.
Welcome to our journey. என்னடா சித்தி செங்கல்பட்டில் ஏறினதோட வீடியோ எடுத்தாலே அதுக்கப்புறம் வீடியோவே காணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. நானே மறந்துட்டேன். எங்கள் சித்தி வந்தோடனே அவங்க கூட ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோம், ஒரே விளையாடிக்கிட்டு இருந்தோம். கார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருந்தோம். அதனால் vlog எடுக்கிறதே நான் மறந்துட்டேன். கடைசியில் சீட்டில் ஏறி படுக்கும் போது தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ vlog-ஐ கண்டினியூவே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஃபோன் எடுத்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டிலேருந்து நிறைய சாப்பாடெலாம் கட்டிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்தாங்க, எங்கள் சித்தி வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்தாங்க. அதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து எங்கே படுக்கிறதுன்னு ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு கன்ஃபியூஷன். இதில் எங்கள் சித்தி பொண்ணு இருக்காள் விகாஷினி, அவள் தான் செம்ம காமெடி. அவள் வந்து சேஃப்டியாக படுக்கணுமா, நடுவில் தான் படுக்கணுமா, அந்த போடுற லாக்கை கூட வந்து பார்த்து பார்த்து போடுங்க, நான் விழுந்துருவேன் கீழே, நான் போகவே மாட்டேன்னு ஒரே அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருந்தா நைட்டு அந்த நேரத்துக்கு. அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க சீட்லலாம் படுத்தாச்சு. ட்ரெயினோட ஃபெசிலிட்டியும் நல்லா தான் இருந்துச்சு. ஃபேன் காற்றுலாம் நல்லாவே வந்துச்சு. ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரி ட்ரெயினில் இருக்க ரெஸ்ட் ரூம் எல்லா ரெஸ்ட் ரூமும் எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி தான் இருந்துச்சு. கரெக்டாக ஷார்ப்பாக 5:30க்கெலாம் வந்து ட்ரெயின் ரீச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்களோட பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு சன்ரைஸ் பார்க்குறது தான் எங்களோட பிளானாகவே இருந்துச்சு. வெற்றிகரமாக கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கியாச்சு. ஃபஸ்ட்டு எங்களோட பிளான் என்ன சொல்லியிருந்தேன்னா சன்ரைஸ் பார்க்கறது தான். ஸோ அதுக்கு என்ன பண்ணோன்னா, நாங்கள் போய் ஃபஸ்ட்டு ஆட்டோ பிடிக்கணும். ஆட்டோ பிடிக்கலான்னு பார்த்தா எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு ரெஸ்ட் ரூம் வருது, ஃப்ரெஷ்அப் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அப்புறம் அறக்க பறக்க ஆட்டோ பிடிச்சி சன்ரைஸ் பார்க்க வந்தாச்சு. சுற்றி அந்த கடலை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. கடல் நடுவுலேருந்து சூரியன் உதிக்கிறது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இந்த உலகத்திலே நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சவன் நினச்சேன். இந்த சூரியன் உதிக்கிறதை இந்த வீடியோ மூலியமாக பார்க்குற நீங்களும் கொடுத்து வச்சுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் நம்ம ஒன்று நினைக்கிறோம், கடவுள் ஒன்று செய்வார்ல. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதால சூரியன் லீவ் விட்டுட்டாரு. கடைசியில் நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் போய் பல்பு வாங்கினது தான் எங்களுக்கு மிச்சம். எல்லாத்துக்குமே ஒரு லக்கு வேணும் தான் போல இருக்குது. அன்றைக்கின்னு பார்த்து அந்த லக்கு எனக்கு கிடைக்கவே இல்லை. என்னால் கடைசி வரைக்கும் அந்த சன்ரைஸ் பார்க்கவே முடியல. நீங்களும் இந்த மாதிரி போய் ஏமாந்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இல்லைன்னா நீங்கள் போய் பார்த்துருக்கீங்க கன்னியாகுமரியில் சன்ரைஸ் அப்படின்னு சொன்னால் அதையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அன்றைக்கி எனக்கு ஒரே வருத்தமாக போச்சு, அவ்வளோ தூரம் போய் சன்ரைஸ் நம்மளால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே ஒரு குடுப்பனம் இருக்கணும் தான் போல இருக்குது. அப்புறம் அங்கே போய் ரூம் எடுத்துகிட்டு அந்த வருத்தத்துலேயே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அங்கே இருக்க கோயிலுக்கு போயிருந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கன்னியாகுமரியில் இருக்க ஃபேமஸான கன்னியாகுமரி அம்மன் டெம்பிள். கோயிலுக்குள்ளே வீடியோ அலோவ் பண்ண மாட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோன்னு ஷாப்பிங் போயிருந்தோம்.
நீ எவ்வளவு வாங்குற?
கண்ணாடி வாங்கினியா இல்லையா?
கொடுக்குறியா?
கையில் காசே இல்லை என் கையில். நானே கையில் காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், கொடுக்க மாட்டேறீங்க யாரும். அம்மா அவம்மாவோட காசு கூடம்மா.
உங்களுக்கு தரணும்ல, எங்க வீடியோல இருந்து வாங்கினேன்ல நானு.
ஆ அதை கொடுமா.
அது என்கிட்ட வாங்குச்சு, அதனால என்கிட்ட கொடுக்குறோம்.
மகா இந்த நந்தினி இது நல்லா இருக்கா பாரு.
அது காசு என்கிட்ட கொடுத்துட்டு அது என் காசை நீ
இது சும்மா அப்படி போட்டுக்கிறதுக்கு.
நல்லாதாங்க.
நான் எடுக்க போடுற எடுத்துக்கோ, அப்பால வாங்கி கொடு. கத்தி தான் எடுக்கணும். வீட்லயே போய் எடுத்துக்கோ. அங்க
இது ஒன்று மட்டும் எடுத்துன்னு வா, அவ்வளோதான்.
இங்க பாரு நந்தினி, இங்க பாரு.
எவ்வளவு இது? 30 ரூபா.
நந்து
அண்ணா அது வாங்கி.
என்ன
இங்க பாரு, இது பாரு, நல்லா இருக்கா பாரு.
ஏய் வா.
நிறைய 5 ரூபா 10 ரூபா பொருளாக வச்சுருந்தாங்க. அதில் எங்கள் சித்தி 5 ரூபா பொருள்லாம் நிறைய தேடி தேடி ஷாப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு காந்தியோட மெமோரியல் போயிருந்தோம். அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வரும். வயசானவங்களெல்லாம் ரூமில் விட்டுட்டு அப்புறம் நாங்கள் போட்டிங்க்கு போயிருந்தோம். சுமார் ஒரு 4 ஹவர்ஸ் போட்டிங் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே ஃபேமிலியாக கப்பலோட கடைசியாக ஒரு வீடியோ,
அதுவும் இந்த கப்பல்லையா நம்ம போக போறோம்? தனியா ஒரு கப்பல் விடுவாங்க, நம்ம
கடைசி வீடியோ. விகாஷினி விகாஷினி வரும்போது உயிரோட இருப்பியான்னு தெரியல.
எரும மாடு. தனியா வாங்கி
சித்தப்பா இங்க பாருங்க.
எடுக்கிற வீடியோ தான் யூடியூப்ல போட முடியுமான்னு தெரியல.
போட்டிங்கோட சார்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு வந்து 100 ருபீஸ் அண்ட் 300 ருபீஸ் வாங்கியிருந்தாங்க. 100 ருபீஸ் வாங்குறவங்க 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் லைனில் நின்று தான் போகணும். இது 300 ருபீஸ் வாங்குறவங்களாம் ஸ்ட்ரெயிட்டாகவே போயிட்டாங்க. அப்போ இதில் என்ன நியாயம் எனக்கு புரியவே இல்லை. இந்த சமுதாயத்தை ஏன் ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க? 300 ரூபா கொடுத்தா வந்து சீக்கிரமாக நீ போயிடலாம் லைனில் நிற்காம, 100 ரூபா கொடுத்தா நீ லைனில் நின்று தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ எங்ககிட்ட வந்து 100 ரூபா இருந்துச்சு, நாங்கள் லைனில் நின்று கொடுத்து போயிட்டோம். இப்போ 100 ரூபா கொடுத்து போக முடியாத நிறைய ஜனங்கள்லாம் இருக்காங்க. இப்போ அவங்களால கடைசி வரைக்கும் இந்த இடத்தெல்லாம் பார்க்கவே முடியாதா? ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, 100 ரூபா கொடுத்து போனாலும் 300 ரூபா கொடுத்து போனாலும் ஒரே இடத்துக்கு தான் போக போகிறோம், ஒரே போட்டில் தான் ஏற போகிறோம், ஒரே இடத்த தான் பார்க்க போகிறோம். ஆனால் வந்து 100 ரூபா கொடுத்து போகிறவங்களும் சரி, 300 ரூபா கொடுத்து போகிறவங்களும் சரி, நாளை பின்ன 300 ரூபா கொடுத்து போகிறவங்களுக்கு கூட சில விஐபிஸ்லாம் வந்தால் அவங்களும் லைனில் நின்று தான் ஆகணும். நம்ம எல்லோரும் சாதாரண மக்கள் தான், நம்மளும் லைனில் நிற்க தான் வைப்பாங்க. இதுவே விஐபிஸ்லாம் வந்தால் லைனில் நிற்கவே வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல அனுபவிச்சிருக்கேன். சரி, இந்த வீடியோவில் நான் ரொம்ப சொசைட்டியை பற்றி பேசி ரொம்ப உங்களை அறுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து என்னென்னா, நாங்கள் போட்டிங்கில் ஏறிட்டு அங்கே ரீச் ஆகிட்டோம். அங்கே ரீச் ஆனோன்னா அங்கே ஒரு 30 ருபீஸ் பர் ஹெட்டுக்கு வாங்கினாங்க. அது ஏன்னு கேட்டோன்னா வந்து விவேகானந்தருக்கான என்ட்ரன்ஸ் டிக்கெட்டுன்னு சொல்லியிருந்தாங்க அந்த 30 ருபீஸு. அப்போ வந்து நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு 130 ருபீஸ் ஆகும் போட்டிங் முதற்கொண்டு அந்த விவேகானந்தர் மண்டபத்துக்கு முதற்கொண்டு போகிறதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 130 ருபீஸே கரெக்டான ப்ரைஸ்ன்னு தான் தோணுது. ஸோ அன்றைக்கி சண்டேன்றதால ஒரு சில கூட்டம்லாம் இருந்திருக்கும், அதனால் 300 ருபீஸ் கொடுத்து போனாங்க. நீங்கள் கூட்டம் இல்லாத டைமில் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க மக்களே. 300 கொடுத்து 130 ருபீஸ் கொடுத்தே போயிடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 100 ருபீஸ் மட்டும் தான் வாங்குவாங்க, மீதி 30 ருபீஸ் அங்கே போய் தான் வாங்குவாங்க. அந்த இடத்துக்கு போகும்போது நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. கவர்மெண்ட் வந்து கிளாஸ் பிரிட்ஜ்லாம் கட்டி சூப்பராக வச்சுருந்தாங்க. அப்புறம் போட்டிங்கில் ஏறினதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் போய் அந்த இடத்த பிடிச்சிட்டேன் வீடியோ எடுக்கணுன்றதுக்கோசமே. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அந்த ட்ரிப்பே. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் கொஞ்சம் வந்து சீசிக்லாம் வந்துருச்சு, என் தங்கச்சிக்கு எங்கள் அம்மாக்கெலாம்.
போட்லேருந்து இறங்கினோன்னா ஸ்ட்ரெயிட்டாக விவேகானந்தர் மண்டபம் தான் போயிருந்தோம். அங்கே உள்ளே போகிற வரைக்கும் வீடியோ எடுத்துக்கலாம். அங்கேருந்து எங்கே வேணாலும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். உள்ளே வந்து வீடியோ அலோ கிடையாது. அந்த விவேகானந்தர் மண்டபத்துக்குள்ளே ஒரு ஃபுல் வியூ காமிச்சிருப்பேன். சுற்றி நாங்கள் நடுவில் நிற்கிறோம், சுற்றி கடல் இருக்குது அப்படின்ட்டு. ரஜினி படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வர்த்து வருமா வர்த்து அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கன்னியாகுமரியிலே இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப வர்த்து. அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக அதை முடிச்சுட்டு கிளாஸ் பிரிட்ஜ் தான் போயிருந்தோம். கிளாஸ் பிரிட்ஜ் என்ட்ரி ஆகும்போதே சில ப்ரிகாஷன்ஸ்லாம் கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. கிளாஸ் பிரிட்ஜ் மேலே குதிக்கக்கூடாது, உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே வந்து சில மக்கள் கேட்கவே இல்லை. அதை ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கே புரியல. செருப்பு போட்டு நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, செருப்பு போட்டு தான் நடக்கிறாங்க. உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, உட்காடுறாங்க. குதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, குதிக்கிறாங்க. கவர்மெண்ட் போட்ட ரூல்ஸ்லாம் வந்து அந்த போர்ட்லேயே நான் எடுத்திருக்கேன் பாருங்கள் இந்த வீடியோவில். நிறைய பேர் கவர்மெண்ட் போட்ட ரூல்ஸை மதிக்கவே இல்லை. கவர்மெண்ட் எதுக்கு ரூல்ஸ் போடுதுன்னா நம்ம நல்லதுக்கு தான் போடுது, நம்மளோட பாதுகாப்புக்கு தான் போடுது. நம்மளுக்கு எதனா ஒன்று ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க இவ்வளோ ஒரு ப்ரிகாஷன்ஸ்லாம் முன்னாடியே சொல்லிடுறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் கன்னியாகுமரி போகிறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தெல்லாம் கடைப்பிடிங்க. இந்த விஷயத்தெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா நம்மளுக்குமே நல்லது, நம்ம கூட இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லது, நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லது, கவர்மெண்ட்டுக்குமே நல்லது. நான் இந்த விஷயத்தெல்லாம் சும்மா ஒன்றும் சொல்லலை, நான் உண்மையாலுமே என் கண்ணால் பார்த்தது தான் சொல்கிறேன். ஆனால் என்கிட்ட வீடியோ ப்ரூஃப் இல்லை. நான் அவங்கள வீடியோ எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்? ஒரு ஜென்ஸும் ஒரு லேடிஸும் ஷூ போட்டு நடந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க, நிறைய பேர் குதிச்சாங்க. அதோட சேஃப்டியை பற்றி அவங்களுக்கு தெரியல. அப்புறம் அங்கே இருக்க இன்சார்ஜ் கிட்ட நாங்கள் போய் இன்ஃபார்ம் பண்ணோன்னே அவங்க வந்து சரி பண்ணி விட்டுட்டாங்க அவங்களெல்லாம். அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக திருவள்ளுவர் ஸ்டாச்சு கிட்டே போயிட்டோம். ஏறுறோம் ஏறுறோம் மேலே ஏறிட்டே இருக்கோம். அப்புறம் 4th ஃப்ளோரில் தான் வந்துச்சு போல இருக்குது. எத்தனாவது ஃப்ளோர் ஏறணும்னு எங்களுக்கே தெரியல. படிக்கட்டு ஏறினது மட்டும் தான் ஞாபகம் இருந்துச்சு எங்களுக்கு. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் நான் ஒன்று கண்டுபிடிச்சேன். கீழேருந்து பார்க்கும்போதும் சரி, போட்டிங்லேருந்து பார்க்கும்போதும் சரி, அந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சு வந்து ஃபுல்லாகவே தெரியும் நம்மளுக்கு. கீழேருந்து கால் வரைக்கும் தெரியும். ஆனால் அங்கே மேலே போனோன்னா நம்மளுக்கு அவ்வளோ கிட்ட வரைக்கும் தெரியாது. அவர் கால்லாம் தான் கிட்ட வரைக்கும் தெரியும். அவரோட ஃபேஸெல்லாம் பார்க்கணும் ரொம்ப கஷ்டப்படணும். இந்த வீடியோலேயே வந்து என்னால் கவர் பண்ணவே முடியல. அப்புறம் கிட்ட போனதுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ பெரிய சிலையா அப்படின்னு சொல்லிட்டு. தூரத்துல பார்க்க சின்னதாக தெரிஞ்சுது, கிட்ட போனோம் ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. அவர் கால்லாம் தொட்டு பார்க்கும்போது என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கேயும் போய் நம்ம மக்கள் விடலை, இது மேலே ஏறக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க அங்கேயே. ஆனால் அங்கேயும் சும்மா இல்லாமல் நம்ம மக்கள் ஏறி உட்கார்றது அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க என்னோட சேனலை. நம்ம இப்போ பார்த்தது டே 1ஓட கன்னியாகுமரி வீடியோ தான். நான் டே 1ல் எங்கெல்லாம் போயிருந்தேன்றதை தான் உங்ககிட்ட காமிச்சிருந்தேன். டே 2 வந்து நாங்கள் ட்ரிவாண்ட்ரம் போயிருந்தோம். அங்கே என்னெல்லாம் இருக்குன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு பெரிய விலாகு. இதில் எதனா தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சிக்கோங்க மக்களே. Spread positive. Thank you. Bye.